இந்திய நீதித்துறை வரலாற்றிலேயே மிகப்பெரிய களங்கம் ஏற்படுத்திய ஒரு தீர்ப்பை அன்றைக்கு அந்த அஞ்சு நீதிபதிகள் கொடுத்தாங்க. ஸ்ரீ ராமருக்கான சேவகத்தை வந்துட்டு ஒவ்வொரு ராம பக்தனும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். யாரும் வந்துட்டு மறுக்கலாம் முடியாது. ஆனால் ராமருக்காக அதை வச்சுட்டு அரசியலை பண்ணும்.
திமுக வந்து இதில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில் கட்சி ரீதியாக அறிக்கை வர்றாங்க. ஆனால் அரசு ரீதியாக வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஏங்க என்னாட்ட சொல்கிறதுக்கு என்ன போச்சு? இது வந்துட்டு உங்களுடைய அரசியலுக்காகத்தான் அப்போதுலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு ராமரை வச்சு ரத்த களரி ஏற்படுத்தினாங்க. உண்மையாக பொய்யாது? நீங்களும் தானே விபி சிங் அரசில் இருந்தீங்க, முரசொலி மாறன் அங்கமாக தானே இருந்தார்.
ஆமாம்,
அது சொல்ல வேண்டியதானே பின்ன. அது அவங்களோட கோ பூஜைக்கும் நம்ம செய்யக்கூடிய மாட்டு பொங்கலுக்கும் சம்பந்தம் இருக்கா? அவங்க கோ பூஜைன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு பின்னாடி போயிட்டு ஆராதனை காட்டுவாங்க. நம்ம வந்துட்டு மாடை நிறுத்தி, மாடு கண்ணுக்குட்டிலாம் நிறுத்தி நம்ம இப்படி ஆராதனை காட்டி பொங்கலை ஊட்டுவோம். அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா? நம்ம பால் தான் புனிதம் அப்படின்னு கருதுவோம். அவங்களுக்கு சாணி மூத்திரம் தான் புனிதம். அவங்க பாருங்க, ஒரு தவறான செயலை வந்துட்டு ஆதரவு விழிச்சு நாங்கள் எதிராக இல்லைன்னு காட்டிக்க பார்க்குறாங்க. இதுதான் வந்துட்டு வரட்டு பகுத்தறிவாதித்தனம். தெளிவாக இருக்கு. நாங்கள் நம்பிக்கை இல்லாதவங்க, போகிறவங்க போட்டோம், அவங்க பார்த்துட்டு போட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. உடனே இன்றைக்கி என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல பாபர் மசூதி இடித்ததைத்தான் நாங்கள் எதிர்த்தோம், ராமருக்கு கோயில் கட்டுவதை அல்ல அப்படின்ட்டு உதயநிதி, அவர் ஒரு பெரிய அரசியல் மாபெரும் அரசியல் தலைவர், எல்லா விவரங்களும் தெரிஞ்சவர். அவர் சொல் உடனே வானதி என்ன சொல்லுது, அங்கிருந்து கோயிலை தான் அவங்க இடித்தாங்க அப்படின்னு அதை ஆரம்பிக்குது. அவங்களுக்கு ஃப்ரீயாக ட்ரெயின் விடலை, ராமர் கோயிலுக்கு வந்துட்டு பஸ் விட்றாங்க. ஃப்ளைட் விடுவேன், ட்ரெயின் விடுவேன், நல்ல வேளை கப்பல் போகிறதுக்கு வழியில் விட்டா கப்பலும் விட்டுருப்பார் இவர். இங்கே ஒரு போனார் பார்த்தீங்களா அண்ணாமலை, ஆ போயிட்டு நான் போயிட்டு வணங்க போகிறேன், எதுக்கு உனக்கு திடீர்னு அந்த அக்கறை வந்துச்சு?
தருமபுரியில் இல்லை பத்தாயிரம் பேரை இறக்கி காட்டவா அப்படின்னு சவால் விட்டு வர்றாரு.
ஆ இறங்கி காட்டு, அப்புறம் அவங்களும் காட்டுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க வன்முறையை காட்டணும்னு நினைக்கிறாங்க. இங்கே வன்முறை வந்துச்சுன்னா யாருக்கு யார் காட்டுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பேசுவாங்க. எதுக்கு நீ போன? Vote bank politics. இறைவனுக்காக தன்னை தருபவன் ஆன்மீகவாதி, இறைவனை வைத்து அரசியல் செய்பவன் மதவாதி. இதை புரிஞ்சுக்கணும் மக்கள், அவ்வளோதான்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
அயோத்தி தீர்ப்பு நியாயமானதா? ஏற்கனவே ஒரு முறை ஒரு விஷயம்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த தீர்ப்பில் வந்து ஜட்ஜஸ் வந்து அஞ்சு பேர் வந்து சில விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இதெல்லாம் குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க சில வருடங்களுக்கு முன்புலாம். ஸோ இந்திய இறையாண்மை வந்து ஒரு களங்கப்படுத்தப்பட்டிருக்கா இந்த பாபர் மசூதி இடிப்பின் மூலம்? அயோத்தி தீர்ப்புல வந்து நியாயம் பட்டிருக்கா என்ன?
இந்த இறையாண்மை அப்படின்றது என்னன்னா, மக்களிடமிருந்து தங்கள் நாட்டை காத்துக்கொள்ளவும் தங்களுடைய எல்லையை காத்துக்கொள்ளவும் அரசுக்கு அதிகாரம் அளித்தாலே அந்த அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரமே இறையாண்மை எனப்படுவது. சொவரின் சொவரின் கிங், அதுக்கப்புறம் சொவரின்டி.
ஸோ
காரணம் அரசமைப்படி ச சோவரன்ட்டி இப்போ கொடுத்துருக்கு, அதுக்கு இதுக்கு அந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்ட அந்த கேள்வி என்னென்னா, உச்சநீதிமன்றம் பாபர் மசூதி வழக்கில் அந்த வழக்கை எப்படி விசாரிச்சது அப்படின்னோம்னா, title suit belongs to whom, அந்த இடம் யாருக்கு உரியது அப்படின்றது தான். அதில் என்ன அப்படின்னா, ராம்லாலா அப்படின்னு சொல்லிட்டு ராமரையே வந்துட்டு ஒரு பார்ட்டியாக வச்சுக்கிட்டு அந்த வழக்கை நடத்துனாங்க. சி இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, அக்கிரமத்துலேயும் அக்கிரமம், படு மோசமான அக்கிரமம். ஒரு சிலையை வச்சு வச்சுக்கிட்டு நம்ம ராமர் அப்படின்றது பக்தியோட கும்பிட்றோம், இல்லைன்னு சொல்ல வரல. சிலையில் வந்துட்டு தெய்வீகம் இல்லைன்னு நம்ம மறுக்கலை. ஆனால் அந்த சிலையையே வந்துட்டு அதுதான் ராமர்னு சொல்லிட்டு அவரை ஒரு வாதியை ஆக்குறதுன்றது எப்படி? அதுலேருந்துட்டு ஆரம்பித்து டைட்டில் சூட் யாருக்கு அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அது வரும்போது கடைசியில் அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்ததாவோ அது இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டதாவோ எந்த ஆதாரமும் இல்லை. கோயிலை அந்த இடத்துல அந்த மசூதி இடித்தது தப்பு, அங்கே கோயிலை கட்ட முற்பட்டதும் தப்புன்னு சொல்லிட்டு கடைசியில் இந்துக்களினுடைய பெரும்பான்மையினருடைய நம்பிக்கை முஸ்லீம்களுடைய நம்பிக்கையை விட பெரிதாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராபபிலிட்டி தியரி எல்லாம் சொல்லி அதன் மூலம் அந்த இடம் இந்துக்களிடம் கொடுக்கிறோன்னு சொன்ன அந்த தீர்ப்பு மிக மிக மோசமான அநீதி. நான் அதை அன்னைக்கே சொல்லிட்டேன். ஆதாரம் இல்லை, இடித்ததும் தப்பு, அதையெல்லாம் தண்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த இடம் எப்படி அவங்களுக்கு ஆச்சு? ஏன்னா அந்த இடத்துல ராமர் பிரதான நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் வந்துட்டு தீர்ப்புக்கு அடிப்படையாக எடுத்துக்கிறோம். என்ன விதமான அநியாயம் அது? இப்படி சொல்லலாமா ஒரு தீர்ப்பு? ஸோ இந்திய நீதித்துறை வரலாற்றிலேயே மிகப்பெரிய களங்கம் ஏற்படுத்திய ஒரு தீர்ப்பை அன்றைக்கு அந்த அஞ்சு நீதிபதிகள் கொடுத்தாங்க. அதான் உண்மை. ஸோ இப்படியெல்லாம் செய்யவே கூடாது. நான்லாம் ஸ்ரீ ராமரை வணங்குறவன் தான். இன்னும் சொல்லப்போனால் புன்னைநல்லூர் மாரியம்மன் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயில் வந்துட்டு ரொம்ப கவனிக்கப்படாத ஒரு நிலை. நான் போய் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது நான் அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்த்தேன். அந்த கோயிலில் தான் இன்றைக்கி நீங்கள் போனீங்க அப்படின்னம்னா, புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு வெளியில் வந்துட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா மேற்கால போயிட்டு கொஞ்சம் வடக்கில் போனீங்க அப்படின்னோம்னா அந்த கோயில் இருக்கும். அந்த கோயில் கோதண்டராமர் கோயில்னு பேர். அந்த கோயிலினுடைய சிறப்பு என்னென்னா, இந்த சரயு நதி இருக்கு இல்லையா, நேபாள சரயு நதி, அந்த சரயு நதியில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் வந்துட்டு வளரக்கூடிய கற்கள், சதமாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கற்களை கொண்டு செதுக்கப்பட்ட ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹயக்ரீவர் சிலைகள் அங்கே இருக்கின்றன.
அதில் கல்லே வச்சாலே போயிடணும்வாங்க, உளியை வச்சாலே போயிடணுவாங்க. அதில் வந்துட்டு சிற்பமாக செதுக்கி ராமருடைய லட்சணங்களையெல்லாம் கொண்டாந்து, சீதையினுடைய லட்சணத்தெல்லாம் கொண்டாந்துட்டு, லக்ஷ்மணனுடைய நட்சத்திரம்லாம் கொண்டாந்து, அயக்ரீவர் அப்படியே முழுமையான அந்த சரணாகதத்தை அப்படியே சொல்லக்கூடிய அந்த நிலையை எல்லாத்தையுமே முகத்தில் பிரதிபலிக்கக்கூடிய அளவிற்கு அதை செஞ்சு அது ஒரு சாதனையாக இருந்தது. அங்கே சத்ரபதி சிவாஜி வந்துட்டு வணங்கினாருலாம் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட அந்த இதை அந்த கோயிலை வந்துட்டு போய் பாருங்கள், எவ்வளோ சிறப்புடைய கோயில்னா போர்டே வச்சேன். வெப்புலகம் டாட் காம் சார்பாக ஒரு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அப்போ ஒரு போர்டு வச்சேன். அது பக்கத்துலேயே அரிக்கல் ராஷ்டி கோதண்டராமர் கோயில் இருக்கிறது, தயவுசெய்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி, அப்புறம் அந்த கோயில் புனருத்தாரணத்துக்கு வந்துட்டு ஒரு கட்டுரை எழுதி பின்னாடி அது புனருத்தாரணம் செய்யப்பட்டு நீங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. அதனால் ஸ்ரீ ராமருக்கான சேவகத்தை வந்துட்டு ஒவ்வொரு ராம பக்தனும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். யாரும் வந்துட்டு மறுக்கலாம் முடியாது. ஆனால் ராமருக்காக அதை வச்சுட்டு அரசியலாக பண்ணோம் பண்ணலாமா அந்த மாதிரி? அவருடைய ஸ்ரீ ராமராஜ்யன்றது வேற. மோடி அப்படி தான் கொடுத்தாரா? நாட்டு மக்கள் யாராவது நல்லா இருக்காங்களா?
ராமராஜ்யத்தை கட்டமைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டே இருக்காங்களே
அதான் ராமராஜ்யத்தை பற்றி தெரியாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அது கம்பராமாயணத்தை படித்தவங்களுக்கு தெரியும் ராமராஜ்யம்னா என்ன அப்படின்ட்டு. ரைட்டுங்களா? அதை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பொது உடைமைவாதியாக இருந்த தோழர் ஜீவா வந்துட்டு அதெல்லாம் பேசியிருக்கிறாரு.
விஜயபாலன்.
ரைட்டுங்களா? இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னம்னா அது ஒரு பொது, யாருமே அங்கே ஆட்டம், அதாவது கொடுப்பார் இல்லை ஏனென்றால் கொள்வாரும் இல்லை அப்படின்னு, எல்லாருக்குமே எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் ஸ்ரீராமருடைய அந்த ராஜ்யம்னு சொல்லுவாங்க. இவங்க அப்படியா இருக்குது? எண்பது பர்சன்ட்டு எண்பது கோடி பேருக்கு வந்துட்டு ரேஷன் கார்டு, இன்னும் அஞ்சு ஆண்டுகளுக்கு ஃப்ரீ ரேஷன். இவங்க அந்த புழுது போடுற அரிசியை போடுவாங்க. இதுதானே? ம் நீ ஃப்ரீயாக கொடுக்கலன்னா ஏழை வீட்டில் வந்துட்டு எலக்ட்ரா இது கேஸ் ஸ்டவ் எரியுமா? சரி கொடுத்துட்ட, கேஸ் என்ன வரைக்கும் கொடுக்குற? அப்போ இவ்வளோ விஷயமும் இருக்குது. எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக தான் ராமர் கோயில். ராமர் கோயிலுக்கு ஃப்ரீயாக கொண்டு போகிறோம். இங்கே இருந்தாலும் பஸ்ஸை விடுவாங்க. இப்போ ஃப்ளைட்டை ஆமாம் ஆ ஆ கொண்டு போய் கொடுப்போம்.
தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்காங்களே, பக்தர்கள் இருந்தாலும் நாங்கள் பாதுகாப்போம்.
அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தாளம் போடுவாங்க. தாளம் போட்டு தான் தோத்தார் கமல்நாத். இப்போ இவர் தாளம் போட்டுட்டு இருக்காரு, இவர் என்ன ஆகிறான்னு பார்க்கலாம். எக்ஸ்போஸ் பண்ணணும். இவங்க வந்துட்டு கடவுளை எதிர்க்கிறவங்க, அதனால் நம்ம எது சொன்னால் தப்பாக போயிடுமோ அப்படின்றத அவங்களுக்கு ஆதரவு. இது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்?
திமுக வந்து இதில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில் கட்சி ரீதியாக அறிக்கை வர்றாங்க. ஆனால் அரசு ரீதியாக வந்து நாங்கள் அனுப்புறது தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஏங்க என்னாட்ட சொல்கிறதுக்கு என்ன போச்சு? இது வந்துட்டு இவர் உங்களுடைய அரசியலுக்காகத்தான் அப்போதுலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு ராமரை வச்சு ரத்த களரி ஏற்படுத்தினாங்க. உண்மையாக பொய்யாது? நீங்களும் தானே விபி சிங் அரசில் இருந்தீங்க, முரசொலி மாறன் அங்கமாக தானே இருந்தார்.
ஆமாம்,
அது சொல்ல வேண்டியது தானே பின்ன. அது ஜெயலலிதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பூஜை அப்படின்றது கல்லை அனுப்பிச்சு, அது வேற. நீங்கள் என்ன அனுப்புனீங்க? ஒன்றும் அனுப்பலைல்ல. அப்போ உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அப்ப திமுக தைரியமா எதிர்க்க துணிவு இல்லாம இருக்கா?
அவ்வளோதான் உண்மைதான். தைரியம்லாம் கிடையாது, எதிர்க்கிறதுக்கு துணிவும் கிடையாது, உண்மையை சொல்கிறதுக்கு கூட துணிவும் கிடையாது. ஏதோ ஏற்கனவே உளறி இந்த சனாதனம் சொல்லி மாட்டிக்கிட்டோமே, அந்த மாதிரிலாம் மாட்டிக்க வேணாம்னு பார்க்குறாங்க அவங்க, அவ்வளோதான். ஸோ இவங்களே என்ன பண்ணுறாங்க, தமிழர்களை இந்துக்கள் ஆக்குறாங்க. எங்கள் கட்சியில் அதிகமாக இருக்கிறவங்க இந்துக்கள் தான்றாங்க.
இல்ல, சனாதன இந்துக்கள் சாமானிய இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறாரு ஆ ராசா, அதை எப்படி புரிந்து கொள்வது?
என்ன இதெல்லாம் இப்போ அதெல்லாம் தேவையா? அதெல்லாம் யார் ஹிந்து? இந்துன்னு அந்த மடாதிபதி சங்கராச்சாரி சொல்கிறத ஏற்றுக்கிறாங்களா தமிழ்நாட்டில்? அந்த சங்க சங்கராச்சாரியர் என்னைக்காச்சும் தமிழை மதிச்சிருக்கிறானா? தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது எழுந்து நின்று இருக்கிற அந்த வரலாறு உண்டா? தமிழை நீச முடின்னு சொன்னவர் அந்த செத்து போனால் முன்னாடி இருந்த சங்கராச்சாரி சந்திரசேகரானந்த சரஸ்வதி அவர். இதெல்லாம் எடுத்துக்கிறாங்களா இவங்க? ஒத்துக்க முடியுமா அது? ஸோ இந்துக்கள் அப்படின்னு சொல்லி அழுத்துறது, நம்ம மேலே அழுத்துறது பிராமின்ஸு, அவங்கள தள்ளு. அவங்களுக்கு பொங்கலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவங்களுடைய கோ பூஜைக்கும் நம்ம செய்யக்கூடிய மாட்டு பொங்கலுக்கும் சம்பந்தம் இருக்கா? அவங்க கோ பூஜைன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு பின்னாடி போயிட்டு ஆராதனை காட்டுவாங்க. நம்ம வந்துட்டு மாடை நிறுத்தி, மாடு கண்ணுக்குட்டிலாம் நிறுத்தி நம்ம இப்படி ஆராதனை காட்டி பொங்கலை ஊட்டுவோம். அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா? நம்ம பால் தான் புனிதம் அப்படின்னு கருதுவோம், அவங்களுக்கு சாணி மூத்திரம் தான் புனிதம் இல்லையா? அப்போது அவங்களுடைய கோ பூஜையை நம்மளுக்கு கிடையாது, நம்மளுடைய மாட்டு பொங்கல் இவங்களுக்கு கொண்டாடுறதே கிடையாது. ஆனால் பால் மட்டும் வேணும் காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு, அவ்வளோதானே அவங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அரசா இது? துணிச்சல் வேணாமா கொஞ்சமாக? அது இதுதான் இந்த திராவிட மாடல், அரசியலில் இருக்கக்கூடிய திராவிட மாடலினுடைய குளறுபடியும் குழப்படியும் அதுதான். எனவே அவங்க பாருங்க, ஒரு தவறான செயலை வந்துட்டு ஆதரவு விழிச்சு நாங்கள் எதிராக இல்லைன்னு காட்டிக்க பார்க்குறாங்க. இதுதான் வந்துட்டு வரட்டு பகுத்தறிவாதித்தனம். தெளிவாக இருக்கு. நாங்கள் நம்பிக்கை இல்லாதவங்க, போகிறவங்க போட்டோம், அவங்க பார்த்துட்டு போட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா திமுகவிடம் ஒரு கொள்கை வறட்சி வந்து காணப்படுது.
நிச்சயமா யார் இல்லைன்னு சொன்னது? வறட்சி தான் காணப்படுது.
இல்ல, சமூக நீதி பேசுறாங்க, பகுத்தறிவு பேசுறாங்க, பெண்ணியம் பேசுறாங்க,
ஏங்க சமூக சமூக நீதி பேசுகிறாங்க, பெண்ணு பெண்ணியம் பேசுகிறாங்க, எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஆனால் இவனுடைய கட்சிக்காரனை வந்துட்டு சாதியம் இருக்கிறான், இவன் கட்சிக்காரனை வந்துட்டு சாதியை க தீண்டாமையை கடைபிடிக்கிறவன் இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறான். அதனால் இந்த கட்சியில் போட்டு கொள்கையெல்லாம் தேட முடியாது. அண்ணா ஒன்று சொன்னார், என்னது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ட்டு.
ஒருவனே தேவன்,
அதை இவங்க ஒழுங்காக பிடிச்சிக்கிட்டு பெசாத இருந்தாங்கனாலே போகிறோம். எதிர்கருத்து சொல்ல போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சாதகமான கருத்தை மோடிக்கு ஆதரவாகவே சொல்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்குது, முடிஞ்சு போச்சு. உடனே இன்றைக்கி என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல பாபர் மசூதி இடித்ததைத்தான் நாங்கள் எதிர்த்தோம், ராமருக்கு கோயில் கட்டுவதை அல்ல அப்படின்ட்டு உதயநிதி, அவர் ஒரு பெரிய அரசியல் மாபெரும் அரசியல் தலைவர், எல்லா விவரங்களும் தெரிஞ்சவர். அவர் சொல் உடனே வானதி என்ன சொல்லுது, அங்கேருந்து கோயிலை தான் அவங்க இடித்தாங்க அப்படின்னு அது ஆரம்பிக்குது.
இப்ப எல்லாமே
இப்போ இந்த மாதிரி தெளிவாக பேசியிருக்காங்களே ஏதாவது? இல்லை தெரியுமா இப்படியான ஒரு புத்தகம் வந்திருக்குது அப்படின்றது வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின்லாம் தெரியுமா? படிச்சிருப்பாரு. ஏன் இதெல்லாம் தெரியாத புத்தக எக்ஸிபிஷன்லாம்?
அப்போ என்னது இதெல்லாம்? சும்மா வாயில வந்ததை பேசுறது அரசியல். கேட்டால் பெரியார் சொன்னார், அண்ணா சொன்னார், அம்பேத்கர் சொன்னார், திருமாவளவன் சொன்னார். அவங்களாம் படித்தவங்க, ஆழ்ந்து படித்தவங்க, பேசுகிறவங்க. உங்களுக்கு என்ன இருக்குது? எனவே இவங்களுடைய அரசியல் இருக்கக்கூடிய பலவீனமே இதுதான். இது மோடிக்கு பலமாகுது. நல்லா பார்த்துக்கங்க. இதே மாதிரி தான் வந்துட்டு கமல்நாத்தும் பயந்தார். காலி ஒன்று பயம், ஆ நாங்களும் உங்களை கூட்டு போவோம் அயோத்திக்கு அப்படின்னு சொன்னார். பாரதிய ஜனதா சொல்கிறான், பஸ்ஸில் நாங்கள் கூட்டு போவோம் ஃப்ரீயாக அப்படின்னு சொன்னான். இங்கே கொரோனா காலத்தில் எல்லோரும் வேலை இழந்து நின்ன போது அவன் ஒன்றும் ஊரை திரும்புறதுக்கு வழி இல்லாமல் போன போது நடந்து போனாங்க. அவங்களுக்கு பஸ்ஸும் விடலை, ட்ரெயினும் விடலை. மோடி இறந்தும் போனாங்க.
நிறைய பேர் இறந்தும் போனாங்க.
ட்ரெயினில் அடி இது ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் செத்தும் போனாங்க. ஆனால் ட்ரெயினில் கூட்டு போனவங்களுக்கெல்லாம் அந்தந்த மாநில அரசுகள் கிட்ட இருந்துட்டு இந்திய ரயில்வே வந்துட்டு பணம் வாங்குச்சு. அது உச்ச நீதிமன்றத்திலேயே போயிட்டு சத்தீஸ்கர் கவர்மெண்ட் சொல்லிச்சு, நாங்கள் மூணே முக்கால் கோடியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிச்சு. அவங்களுக்கு ஃப்ரீயாக ட்ரெயின் விடலை. ராமர் கோயிலுக்கு வந்துட்டு பஸ் விட்றாங்க, ஃப்ளைட் விடுவேன், ட்ரெயின் விடுவேன், நல்ல வேளை கப்பல் போகிறதுக்கு வழியில் விட்டா கப்பலும் விட்டுருப்பார் இவர். என்ன விதமான அயோக்கியத்தனம் அதெல்லாம். இவங்க ராமராஜ்யத்துக்குன்னு பொய்யர் ராஜ்யத்தை வேணால் அமைப்பாங்க. அதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. கொள்ளை ராஜ்யம், பொய்யர் ராஜ்யம், கார்ப்பரேட் ராஜ்யம், பிராமண ராஜ்யம், பிராமண ஜனதா பார்ட்டி, மோடி, இவ்வளோதான்.
ராமர் கோயிலுக்கு அடுத்து பாஜகனுடைய டார்கெட்டாக இருக்கிறது வந்து மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜென்ம பூமி, அதன் பிறகு வாரணாசியில் இருக்கக்கூடிய நானவாபி மசூதி வந்து இருக்குது அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை, ஒரு அச்சத்தை உண்டாக்குகிறதா?
இல்லை, அச்சத்தை உண்டாக்குறது இல்லை. அவங்களெல்லாம் தூக்கி நான் க கடலில் எறிவேன் தான் சொல்லிட்டார். இந்த உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? சிஏஏ கொண்டு வருவோம், நடைமுறைப்படுத்துவோம், யார் யார் அவனுடைய பூர்வீகத்தை நிரூபிக்கல அவனையெல்லாம் தூக்கி வெளியில் எறிவோம், கடலில் எறிவோம் அப்படின்னு பேசினார். வெறி பிடிச்சி பேசினார். நீங்கள் பத்திரிகையாளர்கள், நீங்கள் நெறியாளர், நீங்கள் படிச்சிருக்கணும் அதெல்லாம் முழுசாக. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எல்லோரும் போராடணும். இந்த நாட்டில் ஏற்பட்ட பஞ்சம் போன்ற கஷ்ட நஷ்டங்களை எல்லாருமே ஏற்றுக்கிட்டோம்.
சாதி மதம் கடந்து இனம் கடந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம், சாதி மதம்லாம் கிடையாது. அதாவதுங்க, பொண்ணை பார்க்கறதுக்கும் பொண்ணு கொடுக்கறதுக்கும் பொண்ணு எடுக்கிறதுக்கும் ஜாதியை பார்த்தான், புரியுதுங்களா? தீண்டாமையை அவனுக்கு வலியுறுத்தினாங்க. அது விளக்கணும், நீக்கணும். அதுதான் இங்கே ஒரு பெரும் பிரச்சனை, புரியுதுங்களா? மற்றதெல்லாம் காதல் செஞ்சுட்டு போயிடும். எந்த அரசியலும் இந்த சினிமாவும் செய்ய வேணாம், அதெல்லாம் பார்த்துக்கும், காதல் பார்த்துக்கும். தீண்டாமையை தான் ஒழிச்சாகணும். அது கல்வியகத்திலேருந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. பிராமணனை தவிர பிள்ளைங்களை தவிர வேறு யாரும் வந்துட்டு படிச்சிடக்கூடாதுன்னு ஐஐடிலேயே பண்ணுறானுங்க வேலை. எவ்வளோ தற்கொலைகள் நிகழ்ந்தது.
மிகப்பெரிய உயர்கல்வி நிறுவனம்.
ஆமாம், மிகப்பெரிய உயர்கல்வி நிறுவனம் அப்படின்னு அதுலேயும் நடக்குது. அப்போ இதெல்லாம் தான் தடுக்கிற வேலை தான் அரசியலுக்கு இருக்கக்கூடிய வேலை. அந்த வேலையை இவங்க யாரும் வெற்றிகரமாக செய்யவே இல்லையே.
அப்போது இது வரல வேலை, புரியுதுங்களா? இது கிடையாது நம்மளுடைய வேலை. மக்கள் வந்துட்டு ராமர் கோயிலுக்கு போக போகிறவங்க போயிட்டு தான் இருப்பாங்க, பழனிக்கு காவடி எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, சபரிமலைக்கு போகிறவங்க போய் போயிட்டு தான் இருப்பாங்க. நான்லாம் போயிட்டு வந்தவன் தான். இப்படியெல்லாம் என்னைக்கு அதை வச்சு அரசியல் பேசியிருக்கேன்?
ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு.
ஆமாங்க ஐயா, உச்சபட்ச ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் ஆன்மீகம் அப்படின்றது ஒரு தனி மனிதனுக்கும் இறைவனுக்குமான உறவு, அது ஆத்மனுக்கும் பரமாத்மனுக்குமான உறவு. அது அதான் ரொம்ப முக்கியம். அதான் ஆழமாக பகிரப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம்.
ம்.
அப்போ அதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் இவங்க இல்லை. இவங்களுக்கு அது கிடையாது, கொள்கை கிடையாது, ஓகே. அதான் பயந்து போய் தொடை நடுங்கி அதெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நினைக்கும் போது தான் அவங்களுக்கான வழியை இவங்க ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. எனவே இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம். எனவே அவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுடைய அரசியல் வந்துட்டு இந்த மசூதி இடிக்கணும், இந்த மசூ இங்கே சொன்னாங்க. அது வந்துட்டு பரங்கி மலையில் பிரிங்கிமா முனிவர்னு அங்கே ஒருத்தர் வாழ்ந்தார். அந்த பிரிங்கி இப்போ கிறிஸ்டியன்கிட்ட போகிறதில்ல, ஏன்னா ஓட்டு வேணும் அவங்களுக்கு. ஒரு த தமிழ்நாடு கேரளாலெல்லாம் பதினாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. உடனே அங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மாற்றிட்டானுங்க. அங்கே முதல்ல நீலக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ப நாங்கள் சபரிமலை போகிற வழியில் இருக்க ஒரு இது சர்ச்சு, அது வந்துட்டு சர்ச்சு இல்லை, அது சிவன் கோயில் தான் நாங்கள் ஆரம்பித்தாங்க. இப்போ அப்படியே அங்கே பல்ட்டி அடிச்சுட்டு அங்கே போயிட்டு ஒரு ஒரு பாதிரியார் காலையும் விடுறாங்க பாஜக. இங்கேயும் ஒரு போனார் பார்த்தீங்களா அண்ணாமலை, ஆ போயிட்டு நான் போயிட்டு வணங்க போகிறேன்.
தர்மபுரியில்
எதுக்கு உனக்கு திடீர்னு இந்த அக்கறை வந்துச்சு?
இல்லை பத்தாயிரம் பேரை இறக்கி காட்டவா அப்படின்னு சவால் விட்டுட்டு வர்றாரு.
ஆ இறக்கி காட்டு, அப்புறம் அவங்களும் காட்டுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க வன்முறையை காட்டணும்னு நினைக்கிறாங்க. இங்கே வன்முறை வந்துச்சுன்னா யாருக்கு யார் காட்டுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பேசுவாங்க. எதுக்கு நீ போன? Vote bank politics. ம் அப்போ நீ யார்? ஸோ ஒரு பிராமண மேலாதிக்கத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அந்த மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய வேலை தான் இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இடஒதுக்கீடு. அந்த மேலாதிக்கத்தை வந்துட்டு உறுதி செய்வதுக்கு தான் இந்து ராஷ்டிரம், இந்து சமூகமே அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்து ராஷ்டிரம். அதுக்கு வந்துட்டு இவங்களாம் எதிரி இல்லாட்டி மிலேச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையெல்லாம் ஒதுக்கி கீழ் நிலையில் வைக்கணும். அதுக்கு தான் சிஏஏ, என்ஆர்சி இதையெல்லாம் பயன்படுத்துகிறாரு அமித்ஷா. ஸோ இப்போ ஓட்டு வந்து கிறிஸ்டியன் ஓடி போய் விடுறான். இல்லாட்டின்னா அதே பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு தான், இல்லாட்டி அது பதினொன்றாவது பத்தாவது, நாளைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயி ஏழாயி விஜயகாந்த் கட்சி மாதிரி அழிந்தது பாஜக கேரளாவில் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி என்ன கட்டலான்றதுக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கேயும் அதானே, எல்லாரும் நோட்டாக்கு கீழே தான் நோட்டாக்கு கீழே தான் அப்படின்னு உடனே நேராக ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தாங்க, ஏகப்பட்ட மக்கள் வந்தாங்க. மறுநாள் போயிட்டு நெடுஞ்சான் கடையாக விழுந்துட்டானுங்க விஜயகாந்தனுடைய பாடி முன்னாடி. ஐயா உன் ஓட்டு எனக்கு அப்படின்ட்டு.
அவங்கள தவிர இந்த தேமுதிகக்கு நாலு பார்லிமெண்ட் சீட்டு, ஒரு மக்களவை சீட்டு இப்படிலாம் யாரும் தரமாட்டாங்க. ஸோ அப்படி தான் போகும். எனவே இது அனைத்தும் இவங்களுடைய இறைவனை வைத்து அரசியல் செய்கிறார்கள். இறைவனுக்காக தன்னை தருபவன் ஆன்மீகவாதி, இறைவனை வைத்து அரசியல் செய்பவன் மதவாதி. இதை புரிஞ்சுக்கணும் மக்கள், அவ்வளோதான்.
இஸ்லாமியர்களுக்கு மெக்கா இருப்பதைப் போல, கிறிஸ்துவர்களுக்கு ரோம் இருப்பதைப் போல, இந்துக்களுக்கு ஒரு அயோத்தி அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்க முயல்கிறதா பாஜக?
எதுவுமே அவங்க ஆட்சிக்கு போகிறதுக்காக அயோத்தி, அவ்வளோதான். நாளைக்கு ஆட்சிக்கு போகிறதுனால கிருஷ்ண ஜென்மஸ்தான், இவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும், பிராமண மேலாதிக்கத்தை நிறுத்தணும், மக்களை சுரண்டணும். இல்லாட்டி தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்கன்றதுக்கு பதில் தேடுங்க, போதும்.
பாஜக செஞ்ச நலத்திட்டங்கள் என்னென்னு கேட்குறது.
இந்த பத்தாண்டு காலத்தில் தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? பிராமணனுக்கு செஞ்சீங்க, கார்பரேட்டுக்கு செஞ்சீங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சீங்க, வெளிநாடுகளுக்கு செஞ்சீங்க, எல்லாம் செஞ்சீங்க. இந்த மக்களுக்காக என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.